இங்கே பாரு, இப்படி வருது. நான் என்ன பேசுறது இந்த இதில்? ஆ, என்னடா பிரச்சனை உனக்கு? ஆ, என்ன பிரச்சனை? வெளியே போடா, வெளியே போடா. இங்கே பாரு, அப்படியே நிற்கிது. இதெல்லாம் நான் எப்படி இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. ஆ, இந்தா இங்கே வா, போ, அங்கே போ, இந்தா இங்கே வா. ஆ, இந்தா இந்தா. ஆ ஆ, தலையில் பூசுறாதீங்கடா, போங்கடா. ம், இங்கே பாரு. ம், இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலை. இந்தா தின்னுட்டு போங்க, சுத்தமாக தின்னுங்க. டெய்லி இதான் பிரச்சனையாக போச்சு இதுகளோட. ஆ, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம், சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் செய்யலை, எடுத்துன்னு. ம், Gud morning. இப்படித்தான் ஓடுது பொழப்பு. இல்லைன்னா கதவுல ஏறி நின்றுக்கிட்டு அப்படியே கத்திட்டு ஊ ஈன்ட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? க ஜன்னலில் வந்து அப்படியே எட்டி பார்ப்பாங்க. எடுத்துன்னுங்க. அந்த இங்கே ஒன்று திங்குதா? ஐயோ, என்ன செய்யறதுன்னு தெரியல. தின்னுங்கடா, கடலையெல்லாம் எடுத்துன்னு. குரங்கு குட்டிங்கிறது இதுதான், பார்த்துக்குங்க. ஆ, நாய்க்குட்டி இருக்கு பாவம். இந்தா எடுத்துன்னு. இந்த பாவம் அது வந்து உட்காந்துருக்குது. ம், காலையில எல்லாம் காக்கா அக்கா எல்லாத்துக்கும். என்னடா ஏன் அங்கே போய் எடுக்கிற? கடிச்சு போடா. இதுக்குள்ள போய் கையை விட்டு எடுக்கு. ஐயோ அதுகளோட ஐயோ, வச்சுட்டு வரேன் டப்பாவை, இல்லைன்னா பிடுங்கிட்டு போயிடும் டப்பாவை. டப்பா வச்சுட்டு வரேன், இல்லைன்னா பிடுங்கிட்டு போயிருங்க. ம், தின்றா, தின்னுட்டு போங்க. அங்கேருந்து பாரு, அங்கேருந்து வருது, அது அப்படியே வருது. என்னமோ பிஸ்கு இது மாதிரி வருது. எடுத்துன்றாதே. அப்பா ஐயப்பா. காலையில் எழுந்திரிச்சு நாய் பிஸ்கட்டு, காக்கா அது வர அது அது பாரு எனக்கு என்ன தின்னுட்டு இருக்கு. என்னடா பிஸ்கட்டை திங்கிறியா? ம்.
இந்த இது பாரு, இது தின்னுட்டு பிஸ்கட்டு. காலையில் வச்சாச்சு நாய்க்கெல்லாம். என்ன பாதியை காணோம், குட்டியெல்லாம் காணோம். இது மட்டும்தான் வந்துருக்குது. குட்டியெல்லாம் இனிமேல் தான் வரும். ஒடுங்கிட்டு போயிடும் சாப்பாடு இல்லைன்னா. ம் குட்டி பயல்கள்லாம் காணோம். ரெண்டு பெரிய குரங்கு தெரியுது, அது காணோம். இல்லைன்னா இப்போ இங்கே எதுவுமே சாப்பாடே இல்லையா? இந்த பாரு, இப்போ தான் வருது குட்டி குரங்குலாம். அந்த பாரு வந்துருச்சு குட்டி குரங்குலாம். அந்த வந்துருச்சா குட்டி குரங்கு? ஆ, ரெண்டு குட்டி குரங்கு. அது பெரிய குரங்கு, பொம்மை குரங்குலாம் காணோம். ஆ, இதெல்லாம் இப்போ திங்காமல் போச்சுன்னா, ஏய் ஏய் எதுக்குடா அப்படி பண்ணுற? பாவம் இல்லையா? ஆ எரும மாடு புள்ளைய முகரையும் பாரு, நீ தின்றதை தின்னுட்டு போவேன். ஆளை மூஞ்சியம் பாரு, உன்னோட ஒன்று அடிச்சுக்கிட்டு. பாவம். இப்போ இப்போ தள்ளுனா அந்த வந்துருச்சு. அங்கே சவுண்டு கேட்குதா? அந்த வந்துருச்சு அவங்க அம்மா. அவங்க அம்மா வந்துருச்சு போல். அந்த வந்துருச்சு ஒன்று குரங்கு. இங்கேருந்து பிஸ்கட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இதுதான் ஒன்று ஒன்றா கேட்கும் சாப்பாடு போடணும். இது பயங்கரமான ஆள். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது இல்லைன்னா இந்த பூரா ஓட்டு மேலே ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒன்றுமே செய்ய முடியாது. அப்பா ஐயப்பா, இங்கே பாரு ஆடுதா? ம் போய் போய் இது என்ன பண்ணும்? எல்லாம் மேலே போய் ஆடும். இங்கே பாரு, சும்மா கிடக்குதா? சும்மாவே இருக்காது, அடிச்சுக்கும் அப்படியே பேய் மாதிரி. ம் எது மேலே உட்காந்து எப்படி உட்காந்துருக்கு பாரு. கீழே உட்கார்றதுக்கெல்லாம் இடம் இல்லை. அந்த பிஸ்கட் எடுத்துகிட்டு போயிட்டு தெரியுதா? அந்த குட்டி பயலுக பாவம், அவங்களுக்கு தெரியலை. அவங்க அடிப்பாங்கன்னு ஓடியாந்து எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. பாவம், அதுகளுக்கு என்ன தெரியுது போ. ஏதோ யாரோ பசிக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு. இல்லைன்னா மேலே போகிறோம், பசி தாங்க முடியாமல் குதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சின்ன சவுண்டு கேட்டாலும் ஓடுவாங்க. இந்த பிஸ்கட் எடுத்து இது இப்படி தின்னுக்குது. இங்கேதான் என்னடா என்னத்த சொல்ல போ. அதுக்கெல்லாம் வயிறு ரொம்பிச்சு போயிடுச்சு. பிஸ்கட் போட்டேன் அரை பாக்கெட்டு, அவ்வளோதான். இந்த இது மட்டும் வச்சு தின்னுட்டுருக்கு. திருப்பி வந்து வந்து தும்பாங்க, அப்படியெல்லாம் விட்ட மாட்டாங்க. வருவாங்க போயிட்டு மறுபடியும் வருவாங்க, வந்து தின்னுட்டு போவாங்க. இந்த வாய் ரெண்டுக்கிட்டையும் அப்படியே வச்சுக்குவாங்க போல். ஷோ ஆண்டவா பாவம், என்னத்த சொல்கிறதுன்னா அதுங்களுக்கு ஒன்றும் தெரியலை. என்ன பண்ணுவோம், சாப்பாடு வேணும், பசிக்கும், யாராவது கொடுத்தா ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் போகுங்க. அப்படி இந்த வருதா இந்த வாரம் அங்கேருந்து அப்படியே நேராக இறங்கி வரும். ஆ வந்து இப்போ தின்னுட்டு போகுதா, நீ போயிட்டு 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 வந்து வந்து அந்த இடத்த பூரா சுத்தமாக காலி பண்ணிடுவாங்க. அதுலலாம் நல்லா அறிவாளி போயிடுவேன். ஆனால் சின்ன சவுண்டு கேட்டால் கூட ஓடிடுவாங்க. நான் அவங்க அம்மா குரங்கெல்லாம் காணோம். இந்த மாதிரி அந்த உட்காந்துருக்கா அந்த இது மேலே லாஃப்ட்டு மேலே இருக்குது பாருங்க. ம் அப்படியே நிற்பாங்க. இது பூரா ஏறி இப்போ மேலே ஓட்டு மேலே குதிப்பாங்க. இப்போ சாப்பாடு கொடுத்துட்டா போயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க ரொம்ப ரொம்ப நேரம். கொஞ்சம் நேரத்தில் விளையாண்டுட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஓட்டு மேலே குதிச்சுட்டே இருப்பாங்க. சுற்றி இருக்குமா அந்த பப்பாளி மரம், அன்னாசி பழம், அந்த இது அது என்னது அதுக்கு பேரும் தெரிய மாட்டேங்குது எனக்கு. Thank you. யார் அதை லைக் போட்டது? ஒரு ஹாய் சொல்கிறேன். Gud Morning. Thanks. என்ன சொல்கிறதுன்னே தெரியலை.
இந்த கடலையை எவ்வளோ அழகாக உரித்து சாப்பிடுது பாரு. அந்த கடலையோட தோலை நம்ம தான் உரித்து சாப்பிடுவோம், அதுங்களும் உரித்து சாப்பிடும். அந்த உப்பு கல்லையாக இருந்தாலும் அப்படி தான் சாப்பிடும். அப்போ வயிற்றுக்கு தின்னுட்டு பாரு, கரெக்டாக உரித்து சாப்பிட தெரியுது அதுங்களுக்கு. அந்த அந்த அம்மா ஐயோ பேய் மாதிரி வருது. அப்படியே வரட்டும் எல்லாத்தையும். இப்போ பயந்து ஓடிடுவாங்க இவங்க. அந்த ஓடிட்டாங்களா? இது இதோட குரங்கு குட்டியான்னு தெரில, அதனால் இதை அந்த பயந்துட்டு ஓடிட்டான். இல்லைன்னா பாய் பேய் மாதிரி பிடிச்சிருவாங்க. அங்கிட்டு போய் திருட்டு அது மேலே ஏறி உட்காந்து சாப்பிட்றான் பாரு. அந்த இன்னொன்று வருது அங்கேருந்து அவங்க அம்மா போல். அந்த அந்த சுவர் இன்னொன்று அந்த அந்த இன்னொன்று. இப்போ இதை பார்த்தோன்னா அது பயந்து ஓடுது. ஒன்றை பார்த்தோன்னா ஒன்று ஓடிடும் பயந்துக்கிட்டு. பார்த்துக்க. ம் பாரு, அந்த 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 மூணு குரங்கு வந்துருச்சு. ம் வந்துச்சா மூணு குரங்கும். ஐயோ ஒன்றும் சொல்ல முடியலை. ஐயோ அது அவங்க அம்மா குரங்கு, பெருசு பெருசு குரங்கு. இது ஒரு குட்டிகளை பார்த்தா திட்டும், ஒரு குட்டிகளை பார்த்தா விட்டுரும். இந்த இப்போ ஏய் என்னடா ஒன்று பிடுவேன். இங்கே பாரு, இது இங்கே வந்து நிற்கிது. இங்கே ஏறுனாவே தின்னு தின்னு சுத்தமாக தின்னுங்க, சுத்தமாக தின்னுட்டு போகணும். ஆ தின்னு தின்னு ம் தின்னு வா தின்னு. ஆ எங்கடா போகிற? அது எடுத்து ஆ எடுத்துட்டு போ.
தின்னுங்க. ஆ ஷோ ஆண்டவா பாவம். என்ன பண்ணுங்க பசி. இப்போ இவ்வளோ பிஸ்கட், ஒரு பாக்கெட் பிஸ்கட்டையும் போட்டுட்டேன். ஒரு பாக்கெட்டு உப்புக்கல்ல வாங்கிட்டு வந்த உப்பு நிலக்கடல வாங்கிட்டு வந்தாரா, அது பூராத்தையும் கொட்டிட்டேன். அதில் உப்புக்கடல கொஞ்சம் கிடந்துச்சு. இவ்வளவையும் சாப்பிட்டுதுங்க. இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணுங்க? அந்த அந்த இதை பூராத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம். ஒடியாந்து ஒடியாந்து அது அதே அதே ஞாபகத்தில் இருக்குங்க. அப்புறம் போயிட்டு போயிட்டு வருங்க. அப்புறம் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பசியில் இருக்குதுங்க. அந்த பசி முடிஞ்சிட்டா யாராக இருந்தாலுமே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடுவோம். அவ்வளோதான். பாதுகாப்பாக ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுவோம். இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நாம் நாம் எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு உயிர்களும் அப்படி தான். நான் பசிச்சு பசிச்சதை சாப்பிட்டோன்னா நம்ம கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் தூங்கணும்னு நினைப்போம்ல, அதே மாதிரி தான் இதோட உயிர்களும் அப்படி தான். எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அது அது தூங்கிட்டுருக்கும். சரியா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பாவம் இல்லையா? பசிக்குது. ம் என்ன பண்ணுங்க? ம் நல்லா நினச்சி பாருங்களேன். ம் யாருமே சாப்பாடு கொடுக்கல, பசிக்குது. ஏய் ஓடே, என்ன பண்ண முடியும்? ம் நல்லா நினச்சி பாருங்க. ம் நினச்சி பாருங்களேன். பசி என்ன பண்ணும்? அதுவும் ஒரு உயிர் தாங்க. ஏய் அப்பா மவனை வீட்டுக்குள்ள போறியா? இது ஒண்ணுதான் பயங்கரமான ஆளு. பயங்கரம். இந்த பாரு, இது எப்படி குரங்கு குட்டி எப்படி கேக்குது? என்னடா இது இப்படி வாய்க்குள்ள அம்புட்டு வச்சிருக்கு. என்னடா அது வரமாட்டேங்குது. ஓகே, இந்த குரங்கு குட்டி நிற்கிது, அதை எடுக்க முடியல என்னால். மறுபடியும் விழுகவே இல்லை. இங்கே ஏன்டா?